Hi, hello, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட்டு, that is adirasam. அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. ஸோ அந்த அதிரசம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு பார்க்கலாம். கொஞ்சம் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் தான் அது ஆக்சுவலாக. பட் அதை வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இது வந்து என்னோட மாட்டுப்பொண்ணு சுபாவோட ஃப்ரெண்டு சுவர்ணான்னு இருப்பா. அவள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தா, அந்த மாதிரி அதிரசம் பண்ணி காமிங்கோ, நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து இப்போ நான் அதை வந்து அவளுக்காக இந்த வீடியோவை வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு கடையில் கிடைக்கும். எல்லா பட்சணத்துக்குமே அதுதான் நம்ம யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாவு பச்சரிசி ஒரு பங்கு, ஒரு பங்கு வெல்லம், அதுதான் வந்து ரேஷியோங்கிறது. அந்த மாவு பச்சரிசி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து கோபுரமாக போட்டு அளந்துக்கலாம். வெல்லத்தை வந்து தலை தட்டி அளந்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதை ஊற வச்சு சலிக்கும் போது மேலே உள்ள கப்பி கொஞ்சம் வச்சிருவோம். எப்படி இருந்தாலும் அந்த குருணையை வந்து கொஞ்சம் வந்து விட்டுடுவோம். எப்படி இருந்தாலும் ஒரு கை நின்றுடும். ஸோ அதனால வந்து அது கோபுரமாக அளந்துட்டு இதை வந்து கொஞ்சம் தலை தட்டி அளந்துட்டா போதும். ஸோ மினிமம் ஒரு 2 டம்ளர் போட்டாலும் கொஞ்சம் வரும். நான் இன்னைக்கு வந்து ஒரு 2 டம்ளர் அரிசி, 2 டம்ளர் வெல்லம் அதை போட்டுட்டு அதை பண்ணியிருக்கேன். அரிசியை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஆக்சுவலாக ஊற வச்சுட்டு ஒரு துணி போட்டுட்டு அது மேலே வந்து அதுக்கப்புறம் வடிய விட்டுட்டு 2 மணி நேரம் கழிச்சு வடிய விட்டுட்டு ஒரு துணி போட்டு அந்த துணிக்கு மேலே வந்து இதை வந்து காய வைக்கணும். நிழல்லையே உணர்த்தணும். உணர்த்திட்டு அதுக்கப்புறமா அதை வந்து இப்படி ரொம்ப காயக்கூடாது. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுதான் அது வந்து காஞ்சி போச்சுன்னு அர்த்தம். கையில் ஒட்டாமல் தண்ணியும் இருக்கக்கூடாது அப்படின்னா காஞ்சி போச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை எடுத்து நீங்கள் வந்து சலிச்சு அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி படிப்பை சலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணால் அந்த எப்படி இதை மாவு அரிசியை வந்து இது பண்ண அதை பற்றி நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அதிரசத்துக்கு இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. அதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வந்து வடிச்சிட்டு ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் துணியில் போட்டிருக்கேன். மேலே மேலேயே வந்து சும்மா நிழல்லே உணர்த்தியிருக்கேன். இது வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, ரொம்பவே ட்ரை ஆகி காஞ்சிடக்கூடாது. ஸோ இதை வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது எப்படி காஞ்சிருக்கா ஈரம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு வருங்க. இது எடுத்தீங்கன்னா எல்லாமே கொட்டி போயிடும். இதில் வந்து ஈரமே இருக்காது, தண்ணி இருக்காது. இதோ இப்படி பண்ணிங்கன்னா போதும், உதிர்ந்து போகிறது. ஈரம் இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போது அது that is தண்ணி கிடையாது, பட் வந்து அரிசி சில்லுன்னு இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு 2 டம்ளர் வெல்லம் போட்டு பாகு காய்ச்சி அப்புறம் இந்த வெல்லத்தை இந்த மாவை போட்டு கலரணும். ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 அழகு மாவை இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பாகை எடுத்து கொட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி அலுமினிய பாத்திரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா இதை வந்து சூடு கொஞ்சம் நேரம் நல்லா ரீட்டைன் பண்ணி கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது திக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வந்து அதை என்ன சொல்கிறது, திக்காக இருக்க இருக்க அந்த வெள்ளத்தோட பாகெல்லாம் உருகி நல்லா வந்து செட் ஆகும். தட் மாவு வந்து நல்லா செட் ஆகும். ஸோ இது வந்து அரிசியை வந்து அரைச்சி மாவாக்கி வச்சுருக்கேன்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெல்லத்தை வந்து இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கடாயில் 2 அழாக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் அளந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்காவது பொடியாக இருந்ததுனா தான் அளக்கும் போது டம்ளரில் கேப் இல்லாமல் உங்களுக்கு அளக்க வரும். ஸோ இது 2 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் வந்து இது தண்ணி விட்டு முதல்ல இதை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாகு கலர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாகு நல்லா கொதிக்கிறது. இங்கே பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி விட்டேன். அதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துட்டு மறுபடியும் அதிலேயே போட்டுட்டு இப்போ நல்லா காய்ச்சறேன். இப்போ இந்த மாதிரி பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாவு அரைச்சி வச்சிருக்கேன் இல்லையா, இப்போ அந்த மாவில் என்னென்ன போடலான்னா கொஞ்சமாக வந்து sukku போடலாம் பொடி. இப்போ இந்த மாவில் என்ன பண்ண போறேன்னா, ஒரு சிலருக்கு வந்து இந்த வெல்லம் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, பாருங்க, நாக்கில் வந்து அக்ஷரம் மாதிரி வந்துடும், கொஞ்சம் வெடிப்பு மாதிரி வலிக்கும் சிலருக்கு. அதுவும் இல்லாமல் வாயு அப்படிம்பாங்க வெல்லம் ஒரு சிலர். ஸோ ஆனால் இந்த sukku கொஞ்சம் போட்டிங்கன்னா பொடி நானே வந்து sukku வாங்கி நசுக்கி போட்டிருக்கேன், நசுக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த sukku பொடி வந்து லேசாக கொஞ்சம் சுமாராக தான் இது வந்து மசியும், நார் நாராக இருக்கிறதுனால. இந்த sukku பொடி போடுறதுனால என்ன ஆகும்னா வாயு வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காதுன்னுவாங்க வெல்லத்துக்கு. அதுக்கு வந்து இது நல்லது. அந்த sukku போடுறது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் போடுறேன். sukku ஏலக்காயும் போட்டு வச்சுருக்கோம். இந்த பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாகு நல்லா கொதிக்கிறது. இங்கே பாருங்க, அரை டம்ளர் தண்ணி விட்டேன். அதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துட்டு மறுபடியும் அதிலேயே போட்டுட்டு இப்போ நல்லா காய்ச்சறேன். இப்போ இந்த மாதிரி பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, பாகு தண்ணியிலேருந்து நகரவே இல்லை பாருங்க, நகரவே இல்லை. அப்படியே போட்டோடனே அப்படியே அதே இடத்துல இருக்கு, நகரலை. ஸோ இந்த பதம் போதும். கெட்டியாக இருக்கு பாருங்க, இந்த பதம் போதும். இங்கே பாருங்க, பாகு கெட்டியாக வருது பாருங்க, நல்லா வந்து பொங்கி வருது பாருங்க. இப்போ வந்து எடுத்து மாவில் போட்டு நம்ம கிளறலாம். வருது பாருங்க, இந்த மாவு இந்த மாதிரி வந்து பதமாக கிளறணும்.
இப்போ என்ன பண்ண, இது சூடாக இருக்குன்றதுனால இந்த கரண்டி காம்பு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா எல்லா இடத்துலையும் கலக்கும். அந்த கரண்டியை விட இந்த மாதிரி கரண்டி காம்பில் பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லா வரும் கலர்றதுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பாகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இழுத்துக்கும். பாருங்க, அழகாக வருது பாருங்க. இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். இது ரொம்ப யோசித்து இது பண்ணி பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். பட் ரிசல்ட் நல்லா வரும் பாருங்க. இப்போ இது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இந்த பதத்தில் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு டம்ளர் அரிசி வெல்லம் இது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் ஆறிச்சுன்னா இறுகி போயிடும். இப்போவே உருட்டுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஆறி போச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அப்படி ஆனாலும் பயம் இல்லை நமக்கு. திரும்ப லேசாக தண்ணி தெளிச்சு அதை மறுபடியும் அடுப்பில் வச்சு எடுத்தீங்கன்னா அந்த பதம் திரும்ப வந்துடும். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுனாக்கா லேசாக உள்ளங்கையில் தண்ணியை தெளிச்சுட்டு திருப்பி அந்த அடுப்பில் அந்த அப்படியே அந்த மாவோட வச்சுட்டோம்னா லேசாக ஒரு செகண்ட், ஒரு 10 செகண்ட் வச்சோம்னாலே வந்துடும். இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குது. இது என்ன பண்ணணும், அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பேப்பர் மட்டும் போட்டு மூடி வச்சிருங்க. இதை வந்து இது போட்டு மூடாதீங்க, தட்டு போட்டு அந்த மாதிரிலாம் மூடாதீங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா வேர்த்து விட்டுச்சுன்னா அந்த தண்ணியால் இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு வேணால் இது கூட நல்லா ஆறுனதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. கொஞ்சம் 2-3 மணி நேரம் ஆகி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அது ஒரு 2 நாள் ஊறினதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அது ஊறணும். அப்படி இல்லை ஒரு 2 டேஸ் ஊறினா தான் அது வந்து அதிரசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. இது வந்து நான் ஒரு நாள் முன்னாடியே, that is முந்தா நாள் வந்து நான் வந்து இதை அரிசி எல்லாம் ரெடி பண்ணிட்டு பாகு செலுத்தி இதை வந்து பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, இது நல்லா செட் ஆயிருக்கு. தொட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கு. இந்த பாருங்க, உருட்டுறது கொள்றது எல்லாத்துக்குமே கரெக்டாக வருது. இது கொஞ்சம் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு இது அப்படியே மேலாக வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து இல்லைன்னா அது வர வரன்னு ஆயிட போகிறதோ அப்படிங்கிறதுனால சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வச்சுக்க பார்த்தீங்கன்னா இது அழகாக இது மாதிரி உருட்டுறதுக்கு வருது. இப்போ இந்த மாவு சின்ன சின்னதாக உருட்டி அது எப்படி எண்ணெயில் போட்டு எடுத்து என்ன பண்ணாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எண்ணெய் தடவி வச்சுட்டு, பாலித்தீன் ஷீட் இது எண்ணெய் தடவி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு இந்த உருண்டையை வச்சு கையிலையும் தட்டலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டபரா வச்சுட்டு அமுக்கி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் பண்ணுறேன், ரொம்ப பெருசாக பண்ணல, மீடியம் சைஸாக பண்ணுறேன். அது இல்லாமல் ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா அதிரசம் வந்து நல்லா இருக்காது.
ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு உருண்டை உருட்டினோம்னா இந்த கப்பு சைஸு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டினோம்னா இந்த எண்ணெய் தடவிடலாம். கையிலையும் விரல்லையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த கப்பு பின்னாடி எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டோம்னா அமுக்கிறதுக்கு இதை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தட்டில் போட்டு அப்படியே கொஞ்சம் லேசாக அந்த கரண்டியாலே அமுக்கி விட்டோம்னா இந்த ஷேப்பு சரியாயிடும். பார்த்தீங்கன்னா லேசாக அந்த சூடு இருக்கும்போதே லேசாக அமுக்கி விட்டுறணும். அப்போ தான் எண்ணெய் அதுலேருந்து பிரியும், கரெக்டாக அந்த செட் ஆகும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே வந்து அது பன்னு மாதிரி ஆகிடும். லேசாக அப்படியே அமுக்கி விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா செட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிரசம் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுக்கலாம். நல்லா வெந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒரு சின்ன ஜோக் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து வீடியோ வந்து பெரிய வீடியோ, அதனால் வந்து ஜோக்கை வந்து கொஞ்சம் சின்ன ஜோக்காக பார்க்கலாம். அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து பேப்பரை படிக்கிறான். பேப்பரை படிச்சுட்டே சொல்கிறான், இந்த மாதிரி வந்து ஜென்ஸ் எல்லாம் வந்து 5000 வார்த்தை ஒரு நாளைக்கு பேசுகிறாங்க அப்படின்னா லேடிஸ் எல்லாம் 10,000 வார்த்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து ஒய்ஃபுக்கு ஒன்றே கோவம் வந்துருச்சு. ஆமாங்க, ஜென்ஸுக்கெல்லாம் எதை சொன்னாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்ல வேண்டியிருக்கு, அதான் அப்படி அப்படின்னு அவ வந்து அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறாளாம். எவ்வளோ சாமர்த்தியம் பாருங்க, செம ஆன்சர் இல்லை பாருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு லேசாக இந்த மாதிரி வந்து அமுக்கி விடுங்க. லேசாக அந்த சூடு இருக்கும்போதே அமுக்கிட்டிங்கன்னா போதும். அந்த காலத்துலலாம் ஒரு உட்டனில் வந்து இது வச்சுருப்பாங்க ஒன்று. நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உட்டனில் வச்சுருப்பாங்க. ஒரு முக்காலி மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கு மேலே அமுக்கிறதுக்கு வந்து கையில் வச்சுட்டு அமுக்கிற மாதிரி ரவுண்டாக ஒன்று இருக்கும். அதாவது இந்த சீலு ஸ்டாம்பிங் எல்லாம் பண்ண அந்த மாதிரி அந்த முக்காலி மேலே இந்த அதிரசத்தை வச்சுருவாங்க. அது வெளியில் அந்த எக்ஸ்ட்ரா ஆயில் போகிறதுக்கெல்லாம் வந்து அதில் ஒரு சின்னதாக ஒரு வழி வச்சுருப்பாங்க. அது வழியாக வந்து கீழே ஒரு தட்டு வச்சுருவாங்க. அதில் வந்து கலெக்ட் ஆகும் அந்த ஆயில். ஏன்னா அப்போல்லாம் அந்த காலத்தில் நிறைய பண்ணுவாங்க. ஸோ அதுக்குண்டான சாமான்கள் எல்லா சாமான்களையும் வச்சுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அந்த முக்காலியெல்லாம் பார்க்கறதுக்கு. அது இந்த மாதிரி பட்சணம் பண்ணும்போது இதை எடுத்துட்டு அதில் வச்சு பண்ணுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஆயில் வந்து கலெக்ட் ஆகி அப்படியே வந்து விழுந்துடும். ஸோ இப்போ அந்த அதிரசம் வீடியோனா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது சுபாவோட ஃப்ரெண்டு ஸ்வர்ணாவுக்காக பண்ணது. ஸ்வர்ணா, இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்த இந்த அதிரசம் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்க. சொன்ன மாதிரி இதெல்லாம் பண்ணி பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இதை வந்து ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சிலருக்கு அந்த மொறுமொறுன்னு சாப்பிட்றது பிடிக்கும், அவங்க இப்பவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் சாஃப்டாக வேணுங்கிறவங்க ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வணக்கம், அடுத்த வீடியோல சந்திப்போம்.